கடையநல்லூர் காட்டுப்பகுதியில் மறைந்திருக்கும் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான குடைவரை கோவில். அதிசயமும் ஆச்சரியமும் கலந்த ரகசிய கோயிலின் அறியப்படாத வரலாறு. தென்காசி மாவட்டம் சொக்கம்பட்டியிலிருந்து கருப்பாநதி அணைக்கட்டிற்கு செல்லும் வழியில் பாறை ஒன்றில் குடைவரை கோவில் அமைந்துள்ளது. ஏழாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்கள் காலத்தில் மலையை குடைந்து கட்டப்பட்ட இந்த குடைவரை கோவிலானது அருள்மிகு பேச்சியம்மன் திருக்கோவில் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வருகிறது. குடைவரையின் வெளிப்புறத்தில் நுழைவு வாயிலின் இரு பக்கமும் புடைப்புச் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கோவிலின் உள்ளே நேரெதிராக இரண்டு கருவறைகள் உள்ளன. கருவறை வாயிலில் நான்கு வாயிற்காவலர் சிற்பங்கள் காணப்படுகின்றது. முகமண்டபத்தில் மூன்று மாடக்குழிகள் அமைந்துள்ளன. முழுமையாக செதுக்கப்படாத குடைவரை கோயிலாக இருந்தாலும் மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ள கோயிலின் அமைப்பும் அதிலுள்ள புடைப்புச் சிற்பங்களும் வியக்க வைப்பவையாக உள்ளன. இது போன்ற தென்காசி தொடர்பான அரிய தகவல்களுக்கு தென்காசி லைஃபுடன் இணைந்திருங்கள்.